Theerakkaathalaal jananam அத்தியாயம் இருபத்தி ஒன்று. ஆதவன் விழி திறந்த நேரம் அந்த ஊரே பரபரப்பாக இருக்க வரலட்சுமியும் சமையலறையில் வேகமோடு தன் வேலையை பார்த்து கொண்டிருந்தார். மகன் வேலைக்கு செல்ல பேர பிள்ளைகள் செல்ல அவசரமாக உணவினை தயாரிக்க அன்று ஏனோ வேலைக்காரி வரவில்லை. நிலாவோ தோழிக்கு பத்திரிகை கொடுக்க அதிகாலையிலே சென்று விட்டாள். இதழினி கணவனையும் மகனையும் வழக்கம் போல் கிளம்புவதில் மட்டுமே கவனமாக இருந்தாள். இந்த வீட்டுக்கு வந்த இத்தனை வருடங்கள் சமையலறை சென்று சமையல் செய்தது எத்தனை நாள் என்று கேட்டு விரல் விட்டு கூட எண்ணி விடலாம். அப்படித்தான் இருந்தாள் இதழினி. ஒரு வழியாக கிளம்ப வைத்து வெளியே வர டைனிங் டேபிளில் காலை உணவுக்கு இருவரும் அமர வரலட்சுமி வந்து உணவினை பரிமாறினார். துருபதன் இல்லை என்பதால் அவனின் வேலையைச் சேர்ந்து அன்று திருப்பதி பார்க்க வேண்டி இருந்ததால் அவரோ வீட்டில் இல்லை. இன்று எப்படி மகன் வந்து விடுவான் என்பதை நேற்றைய கைபேசியில் கூறியிருந்தான். அம்மாடி, நீ பரிமாறு, நான் டிஃபன் பாக்ஸில் வச்சு எடுத்துட்டு வந்துடுறேன் என்றதும் சரி என கூறி இதழினி பரிமாறியவாறு மகனுக்கு ஊட்டிவிட்டாள். ஒரு வழியாக நேரம் சென்று இருவரும் கிளம்பி முடிக்க சரியாக அவர்களின் வீட்டிற்கு கார் நுழையும் சத்தம் கேட்டது. என்ன, யாரோ வர்ற மாதிரி இருக்கு, யாருன்னு போய் பாரு இதழினி திருமுகில் கூற, சரி இவனுக்கு வாயை தொடச்சி விடுங்க என கூறியவளோ வாசலை நோக்கி சென்றாள். அதே நேரம் சரியாக வீட்டுக்குள் ஆதுரியின் காரில் நுழைந்த துருபதன் டிரைவர் இருக்கையில் இருந்து இறங்கி மறுபுறம் வந்தான். தயங்கிக் கொண்டு தன் மகளோடு ஆதுரி அமர்ந்திருக்க, வா ஆதுரி என்கவே அதிலிருந்து இறங்கினாள். சரியாக வெளியே வந்த இதழினி இதனை கண்டுவிட்டு, டேய் யாருடா இவங்க சந்தேகமாய் கேட்டவாறு படியிலிருந்து இறங்கி அவர்களிடம் வர, இவதான் ஆதுரி, இது இவளோட பொண்ணு என்றதும் ஒரு நொடி யோசித்தவளுக்கு யார் என புரிந்துவிட்டது. சட்டென ஆதுரியின் மீது பார்வையை நிலைக்க விட்டவளின் எண்ணமோ எங்கே திருமணம் செய்து அழைத்து வந்து விட்டானோ என்றே எண்ணியது. அத்த என்னங்க இங்க கொஞ்சம் வாங்களேன் என உள்ளே பார்த்து குரல் கொடுக்க சில வினாடிகளில் இருவருமே வந்தனர். வந்தவர்கள் இருவரையும் ஆதுரியை பார்த்து அதிர்ந்துதான் போனார்கள். ஏழு வருடங்கள் கடந்தாலும் இன்னுமே அதே போல் இருப்பவளை சட்டென பார்த்ததுமே கண்டுபிடித்து விட்டனர். டேய் என்னடா இதெல்லாம் கேட்டவாறு வந்தவரின் பார்வையும் மருமகள் எவ்வாறு நினைத்தாலோ அப்படித்தான் அவரும் நினைத்து பார்த்தார். அன்னை பேசுவதற்குள் தான் பேசிவிட நினைத்த துருபதன், அம்மா ஆதுரியும் அவளோட பொண்ணும் நம்ம நிலா கல்யாணம் வரைக்கும் இங்கேதான் இருப்பாங்க எங்க. அது சரிதான்ப்பா, திடீர்னு இப்படி கூட்டிட்டு வந்திருக்க, வேற யாரும் வரலையா? அவங்க எல்லாரும் கல்யாணத்துக்கு வருவாங்க, முதல்ல உள்ளக்க கூட்டிட்டு போங்கம்மா என்கவே மறுக்க முடியாது உள்ளே அழைத்து வந்தனர். நான் சாயங்காலம் வந்து பார்க்குறேன், வேலைக்கு போகணும், நேரமாச்சு என கூறிய திருமுகில் மகனை அழைத்து கொண்டு சென்றுவிட, எப்படி இருக்கம்மா, இதுதான் உன்னோட பொண்ணா என்க. ஆமா ஆண்டி.
சரிம்மா, போய் குளிச்சுட்டு வா, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். என்ன சாப்பாடு சாப்பிடுவோமா? எதுனாலும் ஓகே தான் ஆண்டி என்றவளோ அவர்கள் ஒரு அறையை காட்ட அந்த அறைக்குள் மகளோடு சென்று விட்டாள். துருபதனின் அன்னை முன்பினை போல் தன்னிடம் சரியாக பேசவில்லை என்பதை அறிந்தவளுக்கு நெருடலான உணர்வு தோன்றியது. அதனாலே அவர்கள் கூறிய அறைக்குள் உடனே சென்று விட்டாள். என்ன அழகப்பா, இந்த பொண்ணோட வரேன்னு சொல்லவே இல்லை என இதழினி கேட்க, அவளுக்கு இப்ப நிம்மதி வேணும், அதனாலதான் கூட்டிட்டு வந்தேன். அவளை கொஞ்சம் ஃப்ரீயா இருக்க வைங்க என்கவே அவளுக்காக மகன் இவ்வளவு செய்யவே கோபத்தோடு மகனை இழுத்து கொண்டு வீட்டின் புன்புறம் சென்றார் வரலட்சுமி. என்னம்மா நீ ஏன்டி பத்திரிக்கை வச்சுட்டு வராம இந்த பொண்ணை சேர்த்து கூட்டிட்டு வந்திருக்க? ஊருக்குள்ள இந்த விஷயம் தெரிஞ்சா எல்லாரும் என்ன நினைப்பாங்க? துருபதன் ஒரு பொண்ணோட வந்திருக்கா, நாலு பேர் நாலு விதமா பேச மாட்டாங்க. அம்மா, அப்படி யாராவது கேட்டா சொல்லு, சென்னையில கூட படிச்ச பொண்ணைத்தான் தங்கச்சி கல்யாணத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்கான், மற்றபடி ஒன்றும் இல்லைன்னு சொல்லு. அப்படியே அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சிருச்சு, புருஷனை சீக்கிரம் வருவான்னு சேர்த்து சொல்லு என்கவே. என்னடா சொல்ற, இவளுக்கும் இவளோட புருஷனுக்கு தான் சண்டையே, பிரிஞ்சுதான் இருக்காங்கன்னு நல்லா புகுந்த வீட்டுல சொன்னாங்கல்ல. ஆமாம்மா, வெளிப்படையா பிரிஞ்சு இருந்தாலும் ரெண்டு பேரும் மனசால ஒன்னாதான் இருக்காங்க. நான் இங்கே இவளை கூட்டிட்டு வந்ததே மனசு மாறி புருஷன் கூட சேர்ந்து வாழணும்னு நினைச்சுதான். சீக்கிரம் அவனும் இங்கே வருவான் என்று சென்னையில் நடந்ததை சுருக்கமாக கூறவே அதன் பின்னே மூச்சு வந்த உணர்வு வரலட்சுமிக்கு. ஜாக்கிரதையா பார்த்துக்கோமா, ஏற்கனவே ரொம்ப காயம் பட்டுட்டா, நீயும் வார்த்தையால எதுவும் சொல்லிடாத. முக்கியமா இதுல நீ ரொம்ப நெருங்க விடாத இவகிட்ட. சரி சரி நான் பாத்துக்கிறேன், உங்க அப்பாவுக்கு போனை போட்டு சாப்பிட வர சொல்லு, நீயும் வா என்றவரோ, என்னடி எதுக்கு இங்கே நினைக்கிறேன்? உங்க மகனும் நீங்களும் ஏதோ ரகசியம் பேசுனீங்கல்ல, அது என்ன என்க. இவளிடம் கூறினால் அவ்வளவுதான், காரியமே கெட்டுவிடும். ஆதுரியின் கணவன் வரும் விஷயத்தை இவளே இப்போது சொல்லிவிடுவாள், அதனாலே மறைத்தார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ போய் வேலையை பாரு என்றவரோ தன் வேலையை பார்க்க ஆரம்பிக்க, இருக்கட்டும் அத்தை, கவனிச்சுக்கிறேன் என கூறி சென்றாள். நேரம் செல்லவே இன்னும் அறையிலிருந்து ஆதுரி வெளியே வராது போக அனைவருமே ஹாலுக்கு வந்திருந்தனர். காலை உணவினை இதழினி உண்ண உள்ளே நுழைந்த திருப்பதி கை கழுவும் நேரம் ஆதுரி வந்த விஷயத்தை கூறினார். எப்போ வந்தாப்புல? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. சாப்பிட்டு சாப்பிடல என்க. இன்னும் ரூம்ல தான் இருக்கு, வெளியே வரவே இல்லை என்று நொடி துருபதனும் கீழே வந்து விட்டான். டேய், அந்த பிள்ளை இன்னும் சாப்பிட வரல, போய் கூப்பிடுறா என அன்னை கூறவே, அம்மா நீங்களே போய் கூப்பிடுங்க, நான் சாப்பிட்றேன் என்று துருபதன் டைனிங் டேபிளில் அமர்ந்துவிட, இதற்கு மேல் பட்னியாக இருக்க வைக்க கூடாது நினைத்தவரோ அவளின் அறை கதவினை தட்டினார். ஆதுரியோ திறந்து காண, என்ன ஆண்டி என்க. என்னத்தா எப்படி இருக்க? பேத்தியும் கூட வந்திருக்கான்னு சொன்னாங்க, காணோம். சாப்பிட வாங்க ரெண்டு பேரும், நேரம் ஆகுதுல்ல என தள்ளி இருந்த திருப்பதி மனம் நிறைவாய் அழைக்கவே வெளியே வந்தாள். புதிதான ஆட்களை கண்ட அனலியோ அன்னையை விட்டு யாரிடமும் செல்லாது அவளை பிடித்து கொண்டே இருக்க, அடடா என் தங்கம் எப்படி இருக்க குட்டிமா என திருப்பதி அனலியை பார்த்து கொஞ்சவே இதழினிக்கு புசு புசுவென எரிந்தது. அனலியோ அன்னையை காண திருத்தாத்தா மாதிரி தான் போ என்க அவரை நோக்கி செல்லவே கரங்களில் தூக்கி கொண்டு டைனிங் டேபிளில் அழைத்துச் சென்றார். பின் ஆதுரியும் வர அனைவரும் அமர்ந்து ஒன்றாகவே உண்ண அனலிக்கு அவரோ அவரின் கரங்களாலே ஊட்டிவிட்டார். பலமுறை திருக்குமரன் சாப்பாடு ஊட்டிவிட இவளும் வாங்கி பழக்கம் இருக்கவே உடனே ஏற்றுக்கொண்டாள். வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? தொழிலெல்லாம் எப்படி போகுது? உங்க அப்பா கூட தான் இருக்கியாமே? எங்க மண்ணை மிதிச்சிட்டுல சீக்கிரம் எல்லாம் சரியாகும், எதையும் நினைக்காம நிம்மதியா இருமா என சிறிது நேரம் ஆறுதல் வார்த்தை கூறி பேச்சு கொடுக்க அவர்கள் தன்னை ஏற்றுக்கொண்டதை உணர்ந்த பின்னே குற்ற உணர்ச்சி நீங்கிய உணர்வு. இது அனைத்திற்கும் துருபதனுக்குத்தான் நன்றி கூற வேண்டுமென நினைத்தாள். அவனோ வெளியே வேலை இருக்க சென்று வருகிறேன் என கூறி சென்று விட்டான். சிறிது நேரம் ஓய்வெடுக்க மாலை நேரம் போல் நிலாவும் வந்துவிட அவளும் ஆதிரியிடம் நன்றாக பேச ஆரம்பித்தாள். நிலாவுக்குத்தான் இப்போது ஆதிரி சொந்தமாகிவிட்டாளே. ஆனால் அனைவருமே தெரியாதது போல் நடந்து கொண்டனர். அண்ணி என்றழைத்து பேசவே அன்று நடக்கும் நிகழ்வு அனைத்தையும் கண்ட இதழினிக்கு பொறுக்க முடியவில்லை. இரவு நேரம் சிக்கிய கணவனிடம் வறுத்தெடுத்தாள். ஏங்க உங்க வீட்டாளுக பண்றது எதுவுமே சரியில்லை. நிலா என்னடானா அண்ணின்னு சொல்றா, உங்க அம்மா என்னடானா அத்தை இல்ல அம்மான்னு சொல்லுன்னு சொல்றாங்க, மாமா என்னடானா பேத்தின்னு சொல்றாரு. என்ன நடக்குது இங்க? நான் தான் இந்த வீட்டுக்கு மருமக, அதை எல்லாரும் மறந்துட்டாங்க போல. துருபதம் கூட்டிட்டு வந்ததுக்கு இப்படி தாங்குறான்னா இதுல அவனுக்கு மட்டும் பொண்டாட்டி எவளாவது வந்தா அவ்வளவுதான். என்னை இங்க ஒரு சேரா கூட மதிக்க மாட்டாங்க போல என்க. ஆமா, எத்தனை நாள் புதுசாவே உன்னை வச்சிருப்பாங்க என தெரியாமல் வாய்விட்டு அன்று முழுவதும் திருமுகிலுக்கு தூங்காத இரவாகியது. மறுநாள் சீக்கிரமே எழுந்த ஆதுரி சமையலறையில் இருந்த வரலட்சுமியிடம் சென்றாள். வாமா, சீக்கிரம் எழுந்துட்டியா? குடிக்க சூடா கொடுக்கட்டா? இல்லம்மா, இருக்கட்டும், அவசரம் இல்லை. அனலி தூங்கிக்கிட்டு தான் இருக்கா, நான் எதுவும் ஹெல்ப் பண்ணட்டா? ஐயோ அதெல்லாம் வேண்டாம்மா, சும்மா தானே இருக்கேன், சொல்லுங்கம்மா நான் பண்றேன், எனக்கு சமைக்க எல்லாம் தெரியும் என்கவே சரியென கூறி உதவிக்கு மட்டும் வைத்து கொண்டார். அப்படியே இருவரும் பேசியவாறு சமையலை செய்ய கோபத்தில் மூச்சு வாங்க வந்த இதழினி மாமியாரிடம் கொட்ட ஆரம்பித்தாள். அத்தை, நான் எத்தனை நாள் இந்த வீட்டில் இருந்திருக்கேன், என்கிட்ட இப்படி சிரிச்சு பேசியிருக்கீங்களா என்கவே ஒரு நொடி இருவருக்குமே ஒரு மாதிரியாகி விட்டது. அண்ணனின் மகளை பற்றி நன்கு தெரிந்தவரோ, ஏ கழுத, நீ எவ்வளவு ஒன்னா சொல்லு, எதுக்கு இப்படி பொறாமப்படுற, இது உன்னோட வீடு, ஆனா ஆதிரி இந்த வீட்டுக்கு வந்த பொண்ணு, அவ்வளவுதான் என அவளை வைத்தே விளக்கமாக கூற, சாரிங்க, நான் உங்களை ஹர்ட் பண்ணியிருந்தா என்று ஆதுரியும் இதழினிடம் மன்னிப்பு வேண்டா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை என்றவளோ வந்த வேகத்திலே சென்று விட்டாள். எங்கே இருந்தால் வேலை செய்ய சொல்வார்களோ என்று பயந்து ஓடியே விட்டாள். நீ எதுவும் பெருசா நினைக்காத, என் அண்ணன் பொண்ணுதான், படபடன்னு பேசி சட்டுன்னு கோவப்படுவாளே தவிர வேற ஒன்றும் பகையெல்லாம் நினைக்க மாட்டா. சாயங்காலம் வேணா கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அந்த ஊர்ல என்று அந்த ஊரின் சிறப்புகள் பற்றியெல்லாம் பேச ஆரம்பித்தார். ஒரே வயதையோட அனல் அலியும் ஆதவனும் ஒரே நாளிலே பழகிவிட்டனர். ஆதவனுக்கு இன்னும் ஒரு வாரம் பள்ளி இருப்பதால் அவனோ சென்றுவிட அன்னையிடம் மறுபடியும் வந்து ஒட்டி கொண்டாள். என்னாச்சு அனலிக்குட்டி, ரொம்ப போர் அடிக்கு போல? உணவிருந்த வந்த துருபதன் கேட்க, ஆதவன் கூட விளையாண்டுட்டு இருந்தாளா, அவன் போனதும் என்ன பண்ணேன்னு தெரியாம என்கிட்டயே ஓட்டிகிட்டு இருக்கா. எங்க அப்போ வாங்க வெளியில போகலாம். அனலி பாப்பா, நம்ம சுத்தி பார்க்க போகலாமா? ஆதுரி நீ வரையா? எங்க போக? அட சுத்தி பார்க்கவா, இங்க இடம் இல்ல, வா போகலாம் என்றவனோ அழைக்க அவனின் பெற்றோரிடம் சொல்லிக்கொண்டு மகளோடு வெளியே வந்தார். வழக்கம் போல் வெளியே செல்ல துருபதன் பைக்கை எடுக்க அவளை தயங்கி கொண்டு நின்றாள். இதற்கு முன் அவனோடும் சரி மற்ற யாரோடும் சரி காரிலே பயணம் செய்தவளுக்கு பைக்கில் என்றால் தயக்கமாகவும் பயமாகவும் இருந்தது. என்னாச்சு ஆதுரி, பைக்கில் எப்படி? அதெல்லாம் ரெண்டு பேர் தாராளமா போகலாம் வா என்க அனலிக்கு புது ரைடு என்றதும் பிடித்துவிடவே துருபதனின் அருகில் முன்னே அமர்ந்து கொண்டாள். மம்மி சீக்கிரம் வாங்க என்க ஆதுரியும் வந்து பின்னால் ஏற மூவரும் வீட்டினை விட்டு கிளம்பினர். அதனை மாடியில் துணியை காய வைக்க வந்த வரலட்சுமி ஏக்கமோடுதான் கண்டார். இந்த நொடி மட்டும் இவர்களின் திருமணம் நினைத்தது போன்று நடந்திருந்தால் இப்படித்தான் குடும்பமாக சந்தோஷமாக இருந்திருப்பார்களே. நினைத்தவருக்கோ விழிகள் கலங்க கடவுளைத்தான் வேண்டினார். அதே நேரம் இங்கே அன்று மகனை பள்ளிக்கு அனுப்பிய உடனே தந்தையின் வீட்டுக்கு வந்த இதழினி வழக்கம் போல் அப்பாவிடம் புலம்ப ஆரம்பித்தாள். என்னம்மா சொல்ற? வேண்டான்னு சொன்ன பொண்ணை போய் பார்த்து பத்திரிகையை கொடுத்து கையோட கூட்டிட்டு வர வந்திருக்கானா என்க. ஆமாப்பா, அது மட்டும் இல்ல, அந்த பொண்ணு வேற வாழாவெட்டியா இருக்கா, எங்க வீட்டுல அவளை என்ன விட என்று அவர்கள் தாங்குவதையெல்லாம் கூறினாள். எனக்கு மரியாதையே இல்லாத மாதிரி இருக்கு. காலையில அத்தை கிட்ட பிடிச்சி சண்டை போட்டேன், அப்ப அத்தை என்று அவர் கூறியதையும் கூற இதையெல்லாம் கேட்ட இதழ்யாவுக்குத்தான் பொறுக்க முடியவில்லை. ஏற்கனவே காதலனும் வலையில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்தவளுக்கு ஒவ்வொரு முறையும் இதழினி வரும்போதெல்லாம் எதையாவது கூறுகிறேன் என்ற காயத்தை மேலும் கொடுக்க ஏற்க முடியாது தவித்தாள். இனி துருபதனை நினைக்கவே கூடாது, அவனை பற்றி பேச்சே எடுக்கக்கூடாது என நினைத்தால் இவள் வந்து மறுபடியும் அதே கூற வெந்து நொந்து போனவளோ கத்தியே விட்டாள்.
அக்கா போதும் நிறுத்து. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஒவ்வொரு தடவையும் நீ வரும்போதெல்லாம் ஏதாவது சொல்லி அப்பாவை கோவப்படுத்திக்கிட்டே இருக்க. நீ அந்த வீட்டு மருமக தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக அங்கே நடக்கிறது எல்லாமே எங்ககிட்ட சொல்லுவியா? அந்த குடும்பம் எக்கேடோ கெட்டு நாசமா போகட்டும். இனி அந்த வீட்டில் இருக்கிற யாரை பற்றியும் நீ இங்கே வந்து பேசக்கூடாது. இனிமே இப்படி ஏதாவது பேச வந்த இந்த வீட்டுக்கு வராத சொல்லிட்டேன் என்று கத்தவே தன் மகளா இது என்றுதான் பார்த்தார் கனகராஜ். நன்றி.